ஹாய் அஜித், வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா அஜித்மா? விக்னேஷ் ஹாய்க்கா. ஹாய்மா Vignesh. Chandra Naidu hi, welcome to my channel bro. No only Tamil. தூங்கலையா? தூங்கணும் விக்னேஷ். என் தங்கச்சிக்கிட்டையும் தம்பிக்கிட்டையும் 10 மணிக்கு லைவ் போடுறேன்னு சொல்லிட்டேன். சரி, அதனால தான் வந்துட்டேன். ஸோ நம்ம சூர்யாம்மா, அஜித் தம்பி, குட்டி பாப்பாட்டெல்லாம் சொன்னேனா அதான் வந்துட்டேன். ஹாய் கண்ணன், வாங்க வணக்கம். கலை விஜய் ஹாய்மா, வாங்க வணக்கம். ஹாய் சிஸ்டர், ஹாய் தங்கம், வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சக்கா? நான் சாப்பிட்டேன்க்கா. சாப்பிட்டேன் அஜித், இப்பதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேம்மா விக்னேஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணா பாட்டு இருக்கிறாரு அக்கா. அண்ணா பாட்டு இருக்கிறாரா? புரியல சூர்யாம்மா. ஹாய் அக்கா. ஹாய்மா, உங்க பேர் சொல்லுங்க அக்கா. சூப்பர். அப்படியே கோமதி, thank you. Satish அண்ணா பாட்டு போட்டிருக்காரா? சரி சரி தம்பி. ஹாய் வணக்கம். வணக்கம் கேஷ்வன், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய் முத்து, வாங்க வணக்கம் முத்து ப்ரோ. ஹாய் உறவுகளே, welcome to my channel. நான் தான் சூர்யா பக்கத்து. நான் தான் சூர்யா பக்கத்து தெரு. நாளைக்கு காலையில் பார்ப்போம். ஓகே ஓகே ரவிகாந்தன் ஓகே. அக்கா 10 மணிலேருந்து வெயிட்டிங். சாரி தம்பி, I'm so sorry. இப்போ தான் தங்கச்சி வீட்டுக்காரர் இருந்தாங்களா, உக்காந்து எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம், அதான் டைம் ஆயிடுச்சு. சாரிம்மா. லைவ்ல இருக்க உறவுகளை என்ன சாப்பிட்டீங்க அக்கா?
கோபால் வேணுகோபால் புரியல அக்கா. தாக்காடி தாக்காடியா? ருக்குமணி தாக்காடி Rukkumani. Hi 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 bro, hi bro, welcome to my channel. உறவுகளே எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஓம் சரி அக்கா. என்ன சாப்பிட்டீங்க? முட்டை குழம்பு, ரசம், அப்புறம் சிக்கன் பக்கோடா வாங்கிட்டு வந்தாங்க, அது சாப்பிட்டேம்மா. நீங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் சூப்பு, மட்டன் சூப் வாங்கிட்டு வந்தாங்க தங்கச்சி வீட்டுக்காரரு, அது ஒரு டம்ளர். எங்கே போகிற? போகிறேன். ஹாய் பாலமுருகன், வாங்க வாங்க. ம் சரி அக்கா. என்ன சாப்பிட்டீங்க பாலமுருகன்? வாங்க வணக்கம். அக்கா இங்கே உப்புமா அக்கா, எனக்கு பிடிக்காது. ஐயோ சரி விடுங்க தம்பி. பாசரம் அக்கா. என்னக்கா 10 மணிக்கு சொன்னீங்க? சூர்யா தம்பி சாரி தங்கம், தங்கச்சி வீட்டில் இருக்கிறேன்னா டயத்துக்கு என்னால் போட முடியல, கோச்சிக்காதீங்க. ஹாய் my dear family, என்ன?